இஸ்ரேல் மக்கள் இதுதான் செஞ்சாங்க வனங்காக ஜனங்கள் அந்த வனாகத்துல வரும்போது என்ன செய்வார்கள் எனக்கு இறைச்சி கொடுக்கலையே எனக்கு தண்ணி கொடுக்கலையே எனக்கு கொமட்டிக்காய் கொடுக்கலையே எனக்கு கீரை கொடுக்கலையே நான் எகிப்து இருக்கும் நல்லா இருந்தேனே அவ தண்ணியும் கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு இறைச்சி கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்பம் கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்படி செய்யக்கூடாது அப்பா எகிப்து அடிமை நிலத்துல இருந்தோம் அப்பா

என்ன தேசிய கொடுக்க பண்ண வேண்டியே நாங்கள் ஒரு உரு இப்படியே தேவன் சீர் அற்புதமான காரியங்களை বিশ্বাসிக்காம அப்பமா சாபத்துக்கு அப்பமா தன்னிக்கு அவர் நிரூர்த்தோமே அவரோடான sanctioned பட்டோமே நாங்கள் அளைகப்பட்டோமே நீங்களே அதே உங்களுக்கு சாட்சி ஏன் வைத்தால் ஏன் வைத்தால் வேண்டாம் அதுதான் சித்தம் வைத்தால்

பாக்குறீங்களே இப்படியா என்ன ஜீவனோடு இருக்க நம்முடைய கிருமையாச்சே எத்தனையோ பேர் இருக்கு அன்றாட வாழ்க்கையில தன்னுடைய கடமைகளை செய்யாதபடி அநேக காரியங்களில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே அதை எனக்கு நல்ல ஜீவனை கொடுத்து நாசில எனக்கு சுவாசத்தை கொடுத்து சாப்பிடும்படியாக கிருமை கொடுத்து என்னை வைத்திருக்கிறீங்களாப்பா அதுக்காக நன்றியோடு கூட சோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துமா கொடுத்ததுக்கு நன்றி செலுத்து